This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிஸின் 3ஆம் இலக்க மெட்ரோ வழித்தடத்தில் உள்ள டெம்பிள் ரயில் நிலையத்தில் நபர் ஒருவர் சுத்தியலை கொண்டு பயணிகள் மீது தாக்குதல். சேனல் சுரங்கப்பாதையில் ஏற்பட்ட இரட்டை தொழில்நுட்ப கோளாறுகளினால் யூரோஸ்டார் ரயில் சேவைகள் கடுமையாக பாதிப்பு. ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் நாட்டு மக்களுக்கு ஆற்றவுள்ள புத்தாண்டு உரையில் 2026ஆம் ஆண்டுக்கான செயற்திட்டங்களை தெரிவிக்க உள்ளதாக தகவல். இன்று இரவு முதல் பிரெஞ்சு மக்களில் கிட்டத்தட்ட 2இல் ஒருவர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டும் அபாயம் உள்ளதாக தகவல். பாரிஸின் லாசண்டை சிறையிலிருந்து தப்பிச் சென்ற கைதி ஒருவர் 8 மாதங்களுக்கு பிறகு செயின்ட் செயின்டனி பகுதியில் வைத்து கைது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று பிரான்சின் போர்டியாக்ஸ் நகரிலுள்ள ஆபியர்ஸ் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ரேம்ஸ் பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் கைது. பிரான்சில் 15 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக வலைதளங்களையும் உயர்நிலைப் பள்ளிகளில் தொலைபேசி பயன்பாட்டினையும் தடை செய்வதற்கான புதிய சட்டமூலத்தை துரிதப்படுத்தும் அரசாங்கம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிரான்சில் நிரந்தரமாக குடியேற விரும்பும் ஐரோப்பியர் அல்லாத வெளிநாட்டினருக்கு நடைமுறைக்கு வரும் புதிய கட்டுப்பாடுகள். பிரான்சில் வரும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பட்டாசுகள் வெடிப்பது குறித்து விதிக்கப்பட்டுள்ள கடுமையான முக்கிய கட்டுப்பாடுகள். தொடர்பான விரிவான செய்திகள். பாரிஸின் 3ஆம் இலக்க மெட்ரோ வழித்தடத்தில் உள்ள டெம்பிள் ரயில் நிலையத்தில் நபர் ஒருவர் சுத்தியலை கொண்டு பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை மதியம் இடம்பெற்ற இச்சம்பவத்தில் கடும் மதுபோதையில் இருந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் சுத்தியலின் தலைப்பகுதியால் 2 பயணிகளை தாக்கியுள்ளார். முதலில் 17 வயது சிறுவன் ஒருவனை தாக்கிய அவர் பின்னர் மற்றொரு பயணியிடம் கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். அவர் மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த அந்த நபர் அப்பயணியின் முகத்தில் தாக்கியதில் அவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவருக்கு 8 நாட்கள் மருத்துவ ஓய்வு பரிந்துரைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வன்முறை சம்பவத்திற்கு மெட்ரோ நிர்வாகமான ராட்டிபி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ஏற்கனவே பல குற்ற வழக்குகளில் தொடர்புடைய அந்த நபரை துரிதமாக கைது செய்தனர். கண்காணிப்பு கமரா காட்சிகளின் அடிப்படையில் அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சேனல் சுரங்கப்பாதையில் ஏற்பட்ட இரட்டை தொழில்நுட்ப கோளாறுகளினால் யூரோஸ்டார் ரயில் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சுரங்கப்பாதையின் மின்சார விநியோகத்தில் ஏற்பட்ட தடை மற்றும் ஷட்டில் ரயில் ஒன்று பழுதாகி நின்றதன் காரணமாக லண்டன், பாரிஸ், பிரசல்ஸ் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் நகரங்களுக்கு இடையிலான ரயில் சேவைகள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. பிற்பகலில் போக்குவரத்து படிப்படியாக சீரடைய தொடங்கிய போதிலும் மின்சார விநியோக சிக்கல் முழுமையாக சரி செய்யப்படாததால் பயணிகள் தங்கள் பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ளுமாறு யூரோஸ்டார் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இக்கோளாறினால் நூற்றுக்கணக்கான பயணிகளின் விடுமுறை திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
பாரிஸில் உள்ள கேரடு நாட் நிலையத்தில் சனநெரிசல் அதிகரித்ததை அடுத்து அப்பகுதி பாதுகாப்பு காரணங்களுக்காக காலி செய்யப்பட்டது. இதனால் சில பயணிகள் பேருந்து மற்றும் கப்பல் போன்ற மாற்று வழிகளை நாடியுள்ளனர். ஏற்பட்ட சிரமங்களுக்காக பயணிகள் ஏமாற்றமடைந்தாலும் ஊழியர்களின் ஒத்துழைப்பை பாராட்டியுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு கட்டணத்தை திரும்பப் பெறுவதற்கோ அல்லது பயண திகதியை மாற்றிக்கொள்வதற்கோ யூரோஸ்டார் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் இன்று இரவு நாட்டு மக்களுக்கு ஆற்றவுள்ள புத்தாண்டு உரையில் 2026ஆம் ஆண்டு ஒரு செயல்பாட்டு ஆண்டாக இருக்கும் என்பதை வலியுறுத்தவுள்ளார். தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் உள்ள நிலையில் இது வெறும் விடைபெறும் ஆண்டாக இருக்காது என்பதை அவர் உறுதிப்படுத்த விரும்புகிறார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் இல்லாத சூழலிலும் கருத்து கணிப்புகளில் செல்வாக்குச் சரிவை சந்தித்திருந்தாலும் உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு விவகாரங்கள் போன்ற சர்வதேச பிரச்சினைகளுக்கு அவர் தனது உரையில் முக்கியத்துவம் அளிப்பார். அதேவேளை உள்நாட்டு விவகாரங்களை பொறுத்தவரை 15 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக வலைத்தளங்களை தடை செய்தல், உயர்நிலைப் பள்ளிகளில் கைபேசி பயன்பாட்டை கட்டுப்படுத்துதல் மற்றும் வாழ்க்கையின் முடிவு தொடர்பான சட்டமூலம் ஆகியவற்றை முன்னெடுப்பது குறித்தும் அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 31 இரவு பிரெஞ்சு மக்களில் கிட்டத்தட்ட 2இல் ஒருவர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டும் அபாயம் உள்ளதாக அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. பிரிவென்ஷன் ரூட் சங்கம் வெளியிட்டுள்ள 16வது ஆய்வறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டை விட இந்த எண்ணிக்கை 5 புள்ளிகள் அதிகரித்துள்ளது. இம்முறை புத்தாண்டு தினமான புதன்கிழமை வாரத்தின் நடுப்பகுதியில் வருவதால் மக்கள் பயணம் செய்வது அதிகரித்துள்ளதாகவும் கொண்டாட்டங்கள் நடக்கும் இடத்திலேயே தங்கிவிடும் பாதுகாப்பான வழியை பலர் தேர்ந்தெடுப்பதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 79% அன்றைய தினம் மது அருந்த திட்டமிட்டுள்ள நிலையில் 47% மக்களுக்கு ஒரு குவளை மது உடலில் இருந்து வெளியேற எவ்வளவு நேரம் எடுக்கும் என்ற விழிப்புணர்வு இல்லை என்பது கவலை அளிக்கிறது. சிறிய சாலைகளில் செல்வது அல்லது மெதுவாக வாகனம் ஓட்டுவது பாதுகாப்பானது என்று பலர் தவறாக கருதுகின்றனர். ஆனால் அது இரத்தத்தில் உள்ள அல்கஹால் அளவை குறைக்காது என சங்கத்தின் பொது பிரதிநிதி சோவி சேண்டன் எச்சரித்துள்ளார். எனவே மது அருந்தாத ஒருவரை ஓட்டுநராக நியமிப்பது அல்லது முன்கூட்டியே திட்டமிட்டு பாதுகாப்பாக வீடு திரும்புவதே சிறந்த தீர்வாகும் என்றும் சந்தேகம் இருந்தால் மூச்சு பரிசோதனை கருவிகளை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸின் லாசன்டே சிறையிலிருந்து தப்பிச் சென்ற கைதி ஒருவர் 8 மாதங்களுக்கு பிறகு செயின்ட் டெனி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் சிறையிலிருந்து தப்பிய இவர் தனது முன்னாள் மனைவியின் வீட்டிற்கு சென்றிருந்த போதே திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். அப்பெண்ணின் தற்போதைய காதலர் அளித்த தகவலின் பேரில் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். குடும்ப வன்முறை பின்னணியை கொண்ட இவரால் தான் கடத்தப்பட்டதாக 23 வயதுடைய அப்பெண் முதலில் தெரிவித்திருந்தாலும் தனது 2 மற்றும் 3 வயது குழந்தைகளை பார்ப்பதற்காகவே அவரை வீட்டிற்குள் அனுமதித்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. எவ்வித காயங்களுமின்றி மீட்கப்பட்ட அப்பெண்ணின் வாக்குமூலத்தை தொடர்ந்து சந்தேக நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கிறிஸ்துமஸ் தினத்தன்று பிரான்சின் போர்டியாக்ஸ் நகரில் உள்ள ஆபியஸ் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக ரீம்ஸ் பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 19, 20 மற்றும் 24 வயதுடைய இவர்கள் கொலை முயற்சி மற்றும் சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்துடன் தொடர்புடைய இச்சம்பவத்தில் 19 வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் குண்டு துளைக்காத அங்கி அணிந்திருந்த போதிலும் தலை மற்றும் மார்பு பகுதிகளில் குண்டு பாய்ந்ததால் உயிரிழந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் உயிரிழந்தவருடன் ஒரே குழுவைச் சேர்ந்தவர்கள் என்பதும், இவர்கள் ரயில் மூலம் போர்டியாக்ஸ் வந்து ஏர்பிஎன்பி தங்குமிடம் ஒன்றில் ஆயுதங்களையும் குண்டு துளைக்காத உடைகளையும் பெற்றுக்கொண்டு தாக்குதலுக்கு தயாரானதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர்களது வாகனத்திலிருந்து தாக்குதல் துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ள போதிலும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய எதிர்தரப்பு நபர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் 15 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக வலைதளங்களையும் உயர்நிலைப் பள்ளிகளில் தொலைபேசி பயன்பாட்டினையும் தடை செய்வதற்கான புதிய சட்டமூலத்தை அரசாங்கம் துரிதப்படுத்தி வருகிறது. 2 முக்கிய பிரிவுகளை கொண்ட இந்த சட்டமூலம் வரும் ஜனவரி 8ஆம் திகதி மாநில கவுன்சிலின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படவுள்ளது. இதன்படி 15 வயதுக்குட்பட்டவர்கள் சமூக வலைதளங்களை அணுகுவதற்கும் உயர்நிலைப் பள்ளிகளில் மாணவர்கள் தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கும் தடை விதிக்கப்படவுள்ளது. இணையவழி துன்புறுத்தல்கள், தகாத உள்ளடக்கங்களின் தாக்கம் மற்றும் மாணவர்களுக்கு ஏற்படும் தூக்க கோளாறுகளை கருத்தில் கொண்டு இயற்றப்படவுள்ள இந்த திட்டத்தை 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. முன்னதாக கொண்டுவரப்பட்ட சட்டங்களைப் போலன்றி இம்முறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளுக்கு முழுமையாக இணங்கும் வகையிலேயே இந்த சட்டம் மூலம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் பிரான்சில் நிரந்தரமாக குடியேற விரும்பும் ஐரோப்பியரல்லாத வெளிநாட்டினருக்கு புதிய கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வருகின்றன. 2024ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட குடியேற்ற சட்டத்தின் அடிப்படையில் இனி பல ஆண்டு வதிவிட அட்டை, அதாவது மல்டி இயர் ரெசிடென்சி பெர்மிட் அல்லது குடியுரிமை கோருவோர் புதிய குடிமை தேர்வு மற்றும் மொழி தேர்வுகளில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட மையங்களில் கணினி மூலம் 45 நிமிடங்கள் நடைபெறும் இந்த குடிமை தேர்வில் பிரான்சின் குடியரசு பண்புகள், வரலாறு மற்றும் கலாச்சாரம் சார்ந்த 40 கேள்விகள் கேட்கப்படும். இதில் 80% சரியான பதில்களை அளிப்பவர்களை தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். மொழித்திறனை பொறுத்தவரை முன்பு வகுப்புகளில் கலந்து கொண்டதற்கான ஆதாரம் போதுமானதாக இருந்தது. ஆனால் இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளோமா சான்றிதழ் அவசியம். விண்ணப்பிக்கும் விசா வகையை பொறுத்து A2, B1 அல்லது B2 ஆகிய நிலைகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இந்த தேர்வுகளுக்கான செலவை இனி அரசாங்கம் ஏற்காது எனவும் விண்ணப்பதாரர்களே 100 முதல் 200 யூரோகள் வரையிலான கட்டணத்தை செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பட்டாசுகள் வெடிப்பது வழக்கம் என்றாலும் பிரான்சில் இதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பொது அமைதியை காக்கவும் தீ விபத்துகளை தவிர்க்கவும் உள்ளூர் நகர சபைகள் மற்றும் மாகாண நிர்வாகங்கள் பட்டாசு விற்பனை மற்றும் பயன்பாட்டிற்கு தடை விதிக்க அதிகாரம் பெற்றுள்ளன. ஆபத்தின் அடிப்படையில் பட்டாசுகள் F1 முதல் F4 வரை 4 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. F1 வகை குறைந்த ஆபத்துள்ளவை எனவும் 12 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இதை பயன்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை F2 மற்றும் F3 வகைகளை 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே திறந்த வெளியில் பயன்படுத்த வேண்டும். மேலும் F4 வகை நிபுணர்களுக்கானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தையில் விற்கப்படும் அனைத்து பட்டாசுகளும் CE தர சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். விதிமுறைகளை மீறி ஆபத்தான இடங்களில் பட்டாசு வெடித்தால் 1500 யூரோக்கள் முதல் 1,50,000 யூரோக்கள் வரை அபராதம் அல்லது 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் தங்கள் உள்ளூர் நிர்வாகத்தின் விதிமுறைகளை தெரிந்து கொண்டு எச்சரிக்கையுடன் பட்டாசுகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.